வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் மதுரை உள்ளது. அங்கு வரலாறும் நவீன வாழ்க்கையும் ஒரு பழைய பாடலைப் போல புதிய தாளத்துடன் நடனமாடுகின்றன. தெருக்களுக்கு மேலே உயர்ந்து நிற்கும் மீனாட்சி அம்மன் கோயிலின் வண்ணமயமான கோபுரங்கள் ஆயிரக்கணக்கான சிற்பக் கடவுள்கள், விலங்குகள் மற்றும் புராண உயிரினங்களால் சூழப்பட்டுள்ளன. அருகிலுள்ள குறுகிய பாதைகள் எப்போதும் உயிரோட்டமானவை. மல்லிகை மாலைகள், வேக வைக்கும் இட்லிகள், சூடான பரோட்டாக்கள் மற்றும் இனிப்பு ஜிகர்தண்டா விற்கும் விற்பனையாளர்களால் சூழப்பட்டுள்ளன. பரபரப்பிற்கு அப்பால் வைகை நதி அமைதியாக பாய்கிறது. பழைய மாமரங்கள் மென்மையான காற்றில் அசைகின்றன. மதுரை பழமையான நகரம், ஆனால் ஒவ்வொரு நாளும் இளமையின் சலசலப்பு நிறைந்தது. மதுரையில் சனிக்கிழமை காலை பிரகாசமாக இருந்தது. ஆதி தனது அறையில் ஒரு tablet, gaming console, V R headset மற்றும் ஏராளமான பொம்மைகளால் சூழப்பட்டிருந்தான். ஆனால் அவன் தனது தொலைபேசியில் முணுமுணுத்துக் கொண்டே இருந்தான்.
ஆ, வகுப்பில் உள்ள அனைவரிடமும் புதிய ஐபோன் இருக்கிறது. என்னுடையது ஏற்கனவே ஆறு மாதமாகிவிட்டது. இது மிகவும் மெதுவாக உள்ளது. ம், எனக்கு புதியது வேண்டும்.
அம்மா அவன் அறைக்குள் எட்டி பார்த்தாள்.
ஆதி, நீ இப்போதான் அந்த ஃபோன் வாங்கிட்ட, கொஞ்சம் வெளியே வா.
மீனாட்சி கோயில் அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு தோட்டத்தில் அவர்கள் நடைப்பயிற்சிக்கு செல்கிறார்கள். அன்பு மாமா சாமந்தி பூக்களை நடுகிறார். அவரது தொலைபேசியில் ஒரு பழைய தமிழ் பாடல் ஒலித்துக் கொண்டிருந்தது. அவர் புன்னகையுடன் வேலை செய்கிறார்.
ம்.
அன்பு மாமா, உங்களுக்கு புதிய போன் வேண்டுமா?
என் போன் ஏற்கனவே பழையதாகிவிட்டது. என் அம்மா எனக்கு புதிய போன் வாங்கித் தர விரும்பவில்லை.
அன்பு மாமா சொன்னார்.
என் காதுகளில் இசை, புதிய பூக்களின் வாசனை, பேசுவதற்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தேவையானதைச் செய்ய என் தொலைபேசி நன்றாக வேலை செய்கிறது. எப்போதும் அதிகமாக விரும்புவது ஒரு ட்ரெட்மில்லில் ஓடுவது போன்றது. நீங்கள் சோர்வடைவீர்கள். ஆனால் நீங்கள் ஒருபோதும் எங்கும் செல்ல மாட்டீர்கள்.
ஆதி அன்பு மாமாவுடனான தனது உரையாடலை பற்றி யோசித்தான். பள்ளியில் மிஸ் பாலாமணி திருக்குறள் கற்பிக்கிறார். அவர் சத்தமாக வாசிக்கிறார்.
ஆசைக்கும் வெறுப்புக்கும் அப்பாற்பட்ட ஒருவரை பின்பற்றுபவர்கள் ஒருபோதும் துக்கத்தை எதிர்கொள்ள மாட்டார்கள், மிஸ் பாலாமணி கூறினார். நீங்கள் விரும்புவது கிடைக்கும்போது மட்டுமே நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்ந்தால், நீங்கள் பெரும்பாலான நேரங்களில் வருத்தப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் திருப்தியடைய கற்றுக்கொண்டால், உங்கள் அமைதியை எதுவும் கெடுக்க முடியாது.
ஆதி கையை உயர்த்தி கேட்டான்.
எப்போதும் புதிய கேஜெட்களை விரும்புவது நல்லதல்லவா?
மிஸ் பாலாமணி அருளை பார்த்து சொன்னார்.
சரியாகச் சொன்னால், நன்றியுணர்வு என்பது எல்லாவற்றிலும் மிகப்பெரிய உணர்வு.
அப்போதிருந்து ஆதி அம்மாவிடம் புதிய தொலைபேசியை கேட்பதற்கு பதிலாக அன்பு மாமா தோட்டத்தில் சாமாந்திச் செடி நடுவதற்கு உதவினான். அவன் புரிந்து கொண்டான். ஆசை, வெறுப்பு இல்லாத ஒருவரின் முன்மாதிரியை பின்பற்றுபவர்கள், அனைவரிடமும் மனநிறைவுடனும் கருணையுடனும் வாழ்பவர்கள் ஒருபோதும் துக்கத்தை எதிர்கொள்ள மாட்டார்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.